வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் பூபதி மேக்ஸ். ஹாய், இனிய காலை வணக்கம். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நாள் அப்படின்னா திங்கக்கிழமை இல்லையா? இந்த வீக்குக்கு ஒரு ஷெட்யூல் போடுங்க. இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த டாபிக்ஸை முடிக்கணும், இவ்வளோ டெஸ்ட்டு போடணும், இதை நான் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கணும், ஸ்டாட்டிக்கில் இதை இதை கவர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சால் நம்ம வந்து இது புதுசாக ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வாரத்துக்குன்னு சொல்லி இந்த ஷெட்யூலு நம்ம யூடியூப்பில் என்னென்ன பண்ண போகிறோம் அது மாதிரி கூட நானுமே கூட போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு சில ஒர்க் இருக்குது. ஆப்பில் வந்து best 100% worth pure railway content கொடுத்துட்ருக்கோமா. So அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷெட்யூல் வந்து நான் நெக்ஸ்ட் வீக்லேருந்து உங்களுக்கு கொடுக்குறேன் நம்மளோட யூடியூப். பட் நீங்கள் உங்கள் செல்ஃபாக என்ன பண்ணுங்கன்னா இந்த வாரத்துக்குன்னு சொல்லி ஷெட்யூல் போடுங்க, ஷெட்யூலை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஒர்க்கிங் பர்சன் அதுக்கு வந்தாப்புல மேனேஜ் பண்ணுங்கள் ஒர்க்கெல்லாம். ஓகேவா? So let start. இன்றைக்கி NCERT பார்க்க போகிறோம். 9th ஸ்டாண்டர்டில் ஒரு ரெண்டாவது பார்ட் டூ டைட்டில் என்னன்னா ஸ்ட்ரக்சர் ஆஃப் the ஆட்டம். சரிங்களா? ஸ்ட்ரக்சர் ஆஃப் the ஆட்டம் இது வந்து 5th யூனிட்ல இருக்குன்னு நினைக்கிறேன். 5th யூனிட்ல இருக்குன்னு நினைக்கிறேன் ஸ்கூல் புக்கில். ஓகேங்களா? Structure of the atom 4th unit. So புது புக் அதெல்லாம் மாறுது. சாப்டர் 4ல் இருக்கு, பேஜ் நம்பர் 46. ஸோ அதே போல் வந்து NCERT English வாங்கினீங்கன்னா அந்த புக்ஸ் எல்லாம் பார்த்து வாங்குங்க. எனக்கு பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேஜ் இல்லை, இந்த 4th unit மட்டும் புக்கில் இல்லை. சரி, ஓகே, இது ரிலேட்டடாக கொஷின்ஸ் பார்க்கலாம், MCQ. Okay, so ரயில்வேக்கான செலெக்ஷன் பேட்ச் போயிட்டு இருக்குமாக்கா. பெஸ்ட் கண்டென்ட்டு. ஒரு ஸ்டூடெண்ட் மறுபடியும் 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 வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஜாயின் பண்ணவங்க அன்சாட்டிஸ்ஃபை தான் இங்கே ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களாம் ஒரு இன்னும் பேசிக் கிளாஸ்லாம் எடுக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கிட்டு டெஸ்ட் போட்டிங்க அப்படின்னா சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அதற்கான வகுப்புகள் எல்லாமே இருக்குது. இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கோங்க, கோர்ஸ் டீட்டெயில் அனுப்புகிறேன். சரி, ஓகேவா? இப்போது ஃபஸ்ட் கொஷின்குள்ளே போகலாம். இதோட PDF கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு PDF இது வந்து part 2 video. Part 1 part 2 ரெண்டு பிடிஎஃப்பும் பென்ட்ரைவில் தான் இருக்குது. அதை நான் என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா அந்த அனௌன்ஸ்மெண்ட் குரூப்பில் PDF குரூப்பில் ஷேர் பண்ணிடுறேன். ஜாயின் பண்ணாமல் வந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் இன்னும் ஒரு சில வடக்கு நண்பர்கள் தோழர்கள் உள்ளே பூந்து ஏதாவது மெசேஜ் எல்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் இக்னோர் பண்ணிக்கோங்க. நானும் அவங்கள ரிமூவ் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா. Okay, so first question, which are the following represents? Guys, நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சயின்ஸ்லாம் பியூர் ஃபேக்கல்ட்டிலாம் கிடையாது. ஜஸ்ட் நானும் கொஷின்ஸை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறேன்னா ஆன்சர்ஸை பார்த்து படித்து தான் நான் சொல்கிறேன். ஓகேவா? இப்போ மேக்ஸ்னால் அப்படியே கை வந்த கலை போட்டுடலாம். பட் நான் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு இனிஷியேட்டிவாக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த கொஷினுக்கு என்ன ஆன்சர்ன்ட்டு, which are the following represents an alpha particle? பின் வருவனவற்றில் ஆல்பா துகள் எது? கமான் மக்கா ஆன்சர்.
ஆல்பா பார்ட்டிகள்லாம் எப்படி இருக்கும்னா டபுள் அயனைஸ்டு ஹீலியம் பார்ட்டிகலா இருக்கும். ஓகேங்களா? இதுல 4 ஆட்டம்ஸ் இருக்குமா? 2 புரோட்டான்ஸ் 2 நியூட்ரான்ஸ் இருக்கும். ஓகே, ஸோ இப்போ கீழே கொடுத்துருக்கிறதுல எதுப்பா? அதே போல வந்து ஆல்பா பார்ட்டிகளுக்கு பேர் வச்சது யாருப்பா? எந்த வருஷம் பேர் வச்சாங்க? அந்த ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த எக்ஸ்பிரிமெண்ட் பேர் என்ன? ஸோ இந்த கேள்விக்கான answer option B. So option B is the answer. Option B is the answer. லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக்கை தட்டிக்கோங்க. வணக்கம் வணக்கம் அக்கா. ஓகே, இதுக்கு யார் பேர் வச்சிருப்பாங்க ஆல்பா பார்ட்டிகளுக்கு? ஓகே, அது அடுத்த கொஸ்டினா கூட இருக்கலாம், பார்க்கலாம். இணைத்திறன் எலக்ட்ரான்கள் என்பது என்னவாக இருக்கும்? வேலன்ஸ் எலக்ட்ரான்ஸ் ஆர் த, இதுதான் question. Valence electrons are the, valence electrons are the. Come on guys, answer. Guys, இப்போ நான் ஒரு கொஸ்டின் கேட்டல, ஆமா, super super, gold foil experiment, super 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 Vignesh. So இது மாதிரி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணும்போது அது இன்னும் நல்லா ரீச் ஆகும், நல்லா மைண்ட்ல உட்காரும். ஓகே, அடுத்த கொஸ்டின் சால்வ் பண்ணுங்க. வேலன்ஸ் எலக்ட்ரான்ஸ் ஆர், அது என்னன்னு சொல்றாங்கப்பா? Valence electrons are, valence electrons are, valence electrons, valency electrons, இதெல்லாம் வந்து கேட்பாங்க. ஓகேவா? இணைத்திறன் எலக்ட்ரான்கள் என்பது என்னவாக இருக்கும் அப்படின்னா வெளிப்புற சுற்றுப்பாதையில் இருக்கும் எலக்ட்ரான்கள். The electrons present in the outermost orbit is called the valence electrons. So option C is the answer. Option C is the answer. பரவாயில்ல, சூப்பரான கொஸ்டின். தெரியலனாலும் பரவாயில்ல, கேள்வியை படிச்சு ஆன்சர் போடுங்க, பார்த்து ஆன்சர் போடுங்க. அப்படி போட போட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் அப்படியே வந்தா நம்ம ஆன்சர் போட்டிருக்கலாம். இந்த கொஸ்டின்ஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் அப்படியே இருக்கு. What is the average atomic mass of the chlorine atom? Chlorine அணுவின் சராசரி அணு நிறை என்ன? அட்டாமிக் மாஸ், அட்டாமிக் மாஸ் என்னன்னு கேக்குறாங்க. Answer, the average atomic mass of the chlorine atom. Chlorine atom. Chlorine is the second lightest halogen. Okay, the atomic number of the chemical element. இது வந்து எப்படி இருக்கும்னா பேல் yellow green கேஸ். சரி, ஓகே, குளோரின் ஆட்டம் என்னப்பா, என்ன ஆப்ஷன்?
35.5. சூப்பரா படிச்சிருக்கீங்க போல. லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக்கை தட்டிக்கோங்க. 35.5. ஸோ கேள்வி என்ன? அடுத்த கேள்வி, போரின் அணுமாதிரியை எவ்வாறு விவாதிக்கலாம்? So Bohr's model of atom could explain. ஓகேங்களா? போர்ஸின் அணுமாதிரியை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படிங்கிறது கேள்வி. கமான் கமான் மக்கா ஆன்சர். கைஸ், இதே போல 9th 10th complete பண்ணி நல்லா ரிவிஷன் பண்ணி விட்டுறலாமா? Okay, answer. Niels Bohr proposed the Bohr model of the atom in 1915. The Bohr's model வந்து 1915ல நீல் போர் வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பாப்புல, உருவாக்கி இருப்பாப்புல. அதனாலதான் இதுக்கு பேரு போர்ஸ் மாடல்னு சொல்றாங்க. Bohr's model of atom could explain. Okay, answer. So option D is the answer. So energy of uni electron species, uni எலக்ட்ரான்களின் இனங்களின் ஆற்றல்களை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அடுத்த கேள்வி, which of the following statement is not correct? Not correct, எது தப்புன்னு கேட்குறாங்க. Regarding the Rutherford's nuclear model of an atom. தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் இங்க இருக்கு. உடனே தமிழ் இல்லையன்றாதீங்க. எத்தனை நாள் பிபிடி மேக் பண்ண முடியல. So English question, Tamil question, English question, Tamil question ரெண்டுமே இருக்குங்க. கமான் மக்கா ஆன்சர். ஸோ கொஸ்டினுக்கான answer first option, the size of the nucleus is very large as compared to the size of the atomங்கிறது தப்பு. ஸோ மற்றது எல்லாமே கரெக்ட். அணுவின் அளவோடு ஒப்பிடும்போது கருவின் அளவு மிக பெரியதுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது தப்பு. மற்றது எல்லாமே என்னன்னா கரெக்ட். ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் ஏ தான் ராங். ஆப்ஷன் ஏ தான் ராங். கைஸ், யாராவது தப்பா ஆன்சர் போட்டிருந்தீங்கன்னா திரும்ப வந்து என்ன பண்ணுங்கன்னா பார்த்து ஆன்சர் அடிச்சிருங்க. Option A, the size of the nucleus is very large as compared to the size of the atom, அது தப்பு. Okay, next question. பின் வருவனவைகளில் எதற்கு சிகிச்சை அளிக்க கோபால்டின் ஐசோடோப்புகள் பயன்படுகிறது? அடிக்கடி கேட்பாங்க இந்த கொஸ்டின்லாம். 100% ஒர்த்து. 100 டைம் கூட மனப்பாடம் பண்ணுங்க. இந்த கொஸ்டின்லாம் அடிக்கடி கேட்பாங்க, அடிக்கடி கேட்பாங்க. Isotope of the cobalt, isotope of the cobalt. Come on guys, come on guys, answer. Isotope of the cobalt.
So புற்றுநோய், cancer, cancer. Okay, next one. ஐசோடோப்புகள் என்றால் என்ன? What are the isotopes? ஐசோடோப்புகள் என்றால் என்ன? அப்படின்னா என்னப்பா? ஐசோடோப்னா என்னப்பா? ஐசோடோப்னா என்னப்பா? ஐசோடோப்னா என்னன்னு கேக்குறாங்க. The atoms of element having same atomic number but different mass numbers. ஓகேவா? ஒரு அணு எண் ஆனால் வெவ்வேறு நிறையெண் கொண்ட தனிமத்தின் அணுக்கள். அடுத்தது, according to Dalton's atomic theory, the smallest indivisible particles of matter is, according to Dalton's atomic theory. So டால்டனின் அணு கோட்பாட்டின்படி பொருளின் மிகச்சிறிய பிரிக்க முடியாத துகள்கள் என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஓகேங்களா? அது என்னவென்று அழைக்கப்படுகிறது? அது என்னவென்று அழைக்கப்படுகிறது? வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க. According to Dalton's atomic theory, the smallest individual particles of matter is called. அதுக்கு பேர் என்னன்னு கேட்குறாங்க. காம்பவுண்டா, எலமெண்டா, மாலிகுலா, என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர். ஸோ சரியான விடை என்னன்னா ஆட்டம். நீங்க தப்பா ஆன்சர் போட்டிருந்தீங்க அப்படின்னா திரும்ப என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா நல்லா படிச்சுக்கோங்க. அணு, அணு. நெக்ஸ்ட் ஒன், ஹீலியம் அணுக்கருவில் இருப்பவை. In helium nucleus there are, in helium nucleus there are. Helium அணுக்கருவில் இருப்பவை என்ன? ஹீலியம் அணுக்கருவில் இருப்பவை என்ன? Helium nucleus, in helium nucleus there are, in helium nucleus there are. Answer.
2 protons, 2 neutrons. So option B, 2 protons, 2 neutrons. கொஞ்சம் உடம்பு முடியல மக்கா, அப்படியே கண்ணெல்லாம் எரியுது. பட் ஆனால் இந்த செஷன் தள்ளி தள்ளி வச்சுட்டே இருந்தேன்னா இந்த செஷனே. Which among the following has electronic configuration of 286? Which among the following has electronic configuration of 286? பின்வருவனவற்றில் 286 என்ற மின்னணு உள்ளமைகளை கொண்டது எது? Sulphur, oxygen, phosphorus, chlorine. Answer. அப்பா, the maximum number of the electrons in the outermost shell 8. So answer. எங்க நிறைய பேர் என்ன போடுறீங்கன்னா ஆக்சிஜன் போடுறீங்க, பட் ஆன்சர் சல்ஃபர்னு கொடுத்துருக்கான். ஆன்சர் சல்ஃபர்னு கொடுத்துருக்கான். நிறைய பேர் ஆக்சிஜன் போடுறீங்க, தப்பு. கந்தகம், சல்ஃபர். ஓகேவா? சல்ஃபர், கந்தகம் தான் சரியான விடை. ஓகே, அடுத்த கேள்வி. டியூட்ரியம் மற்றும் திரிடியம் என்பவை. Deuterium and tritium are. Deuterium and tritium are என்னன்னு கேட்குறாங்க. Deuterium and tritium are. Answer. Come on guys, answer. இது ரெண்டும் எதோட ஐசோடோப்ஸ்? எதோட isotopes? So deuterium and tritium வந்து ஐசோடோப்ஸ் ஆஃப் ஹைட்ரஜன், ஹைட்ரஜனின் ஐசோடோப்புகள். Next one, what is the number of electrons found in the outermost shell of the helium? ஹாலியத்தோட outermost ஷெல்ல எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கும்? Number of electrons. Number of electrons found in the outermost shell of the halogen. What is the number of electrons found in the outermost shell of the halogen? Outermost shell of the halogen. Answer. Outermost shell of the halogen. So அஞ்சா, ஏழா, ரெண்டா, ஒன்னா?
Answer is 7, 7, 7. Next one. So according to J.J. Thomson's model of atom, positive charge is identify. Okay, J.J. Thomson அணுமாதிரியின்படி நேர்மறை மின்னோட்டத்தின் அடையாளம் என்ன? நேர்மறை மின்னோட்டத்தின் அடையாளம் என்ன? According to J.J. Thomson's model of atom, positive charge is identify. Positive charge is identify. So ஈவனா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்களா? எதுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க? ஆட்டம்கா? என்ன option? Answer. So evenly distributed all over the atom. Option B. அணு முழுவதும் சமமாக விநியோகிக்கப்படுகின்றன. Okay, next question. The mass of an electron is nearly 1 upon how much times that of the proton? எலக்ட்ரானின் நிறை புரோட்டானை விட எத்தனை மடங்கு அதிகமாகும்? எலக்ட்ரானின் நிறை புரோட்டானை விட எத்தனை மடங்கு அதிகமாகும்? How much times? The mass of an electron is nearly 1 upon how many times? 2000 times. 2000 மடங்கு. Okay, next one. Electron யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? So electron is discovered by. Electron யாரால கண்டுபிடிக்கப்பட்டது? எலக்ட்ரான் யாரால கண்டுபிடிக்கப்பட்டது? Come on மக்கா, ஆன்சர். எலக்ட்ரான். எலக்ட்ரான் நம்ம ஷார்ட்கட் ஆல்ரெடி சொல்லிட்டோம். எலக்ட்ரான் வந்து ஜே ஜே தாம்சன். எலக்ட்ரான் நான் என்ன சொன்னேன்னா, தம் அடிக்கிறவங்க, தம்சன், தம் அடிக்கிறவங்கள வந்து எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்குறாங்க எலக்ட்ரான். சான்விக் நியூட்ரான் சொன்னா நியூட்ரான்னு, விக்கு வச்சவன் எல்லாம் நியூட்ரலா இருப்பான்னு சொன்னா. அடுத்து ரூதர்போர்டு. ரூதர்போர்டு என்ன பண்ணியிருப்பாருன்னா கோல்டு ஃபாயில் எக்ஸ்பெரிமெண்டா. ரூதர்ஃபோர்டு வந்து gold foil experiment.
ஸோ இவன் வந்து என்ன கொடுத்துருப்பான்? ஜான் டால்டன் அட்டாமிக் தியரியா? ஜான் டால்டன் வந்து என்னன்னா atomic theory. John Dalton atomic theory. So இப்படி படிங்க. நோட்டில் கரெக்டாக வந்து நீங்கள் ஸ்கூல் புக் வச்சுருக்கீங்கன்னா கெமிஸ்ட்ரியில் இந்த பாட புத்தகம் வருதுன்னா இதுக்கு பக்கத்தில் எழுதி வைங்க. தம் அடிக்கிறவன் எலெக்ஷனுக்கு போகக்கூடாது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சிரும். விக்கு வச்சிருக்கிறவன் நியூட்ரலாக இருப்பான், neutron. So John Dalton atomic theory, Rutherford gold foil. ஏதாவது ஒரு ஷார்ட்கட் பிடிச்சிருங்க, ஏதாவது ஒரு ஷார்ட்கட்டை நல்லா பிடிச்சி வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் வந்து உடம்பு முடியல, என்னால் வந்து நல்லா பேச முடியல. நாளைக்கு இன்னும் சூப்பராக கிளாஸ் வரும். 3 valence electrons. Which of the following elements has 3 valence electrons? Which of the following elements has the 3 valence electrons? So AI, AG, AU, CA. AI na AL அது. AL na என்னப்பா? அலுமினியமா? Okay, aluminium. So answer. So option A. இவனுங்களுக்கெல்லாம் 1 1 2 valence electrons தான் இருக்கும். ஏஜிக்கு 1 வேலன்ஸ் இருக்கும், ஏயுக்கு 1 இருக்கும், சிஏக்கு 2 இருக்கும். இவனுக்கு தான் என்ன இருக்கும்னா 3 இருக்கும். Option A is the answer. Aluminium is the answer. Aluminium is the answer. Aluminium is the answer. Okay, so அடுத்த கொஸ்டின். அடுத்த question. Rutherford's alpha particle scattering experiment was responsible for the discovery of, responsible for the discovery of Rutherford's alpha particle scattering experiment was Rutherford's alpha particle, Rutherford's alpha particle scattering experiment was responsible for the discovery of என்னன்னு கேக்குறாங்க. Discovery of என்னன்னு கேக்குறாங்க. ஆன்சர் லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக்கை தட்டிக்கோங்க. Discovery of atomic nucleus. Discovery of atomic nucleus. Okay, next one. Which of these stands false for Bohr's theory? Bohr's தியரியில வந்து கீழே கொடுத்துருக்கிறதுல எது தப்புன்னு கேக்குறாங்க. எது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க மக்கா. போர்ஸ் தியரி 1933 நீல்ஸ் ப்ரோஸ். எந்த ஆப்ஷன் தப்பு? கொஸ்டின் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல இருக்கு. இவ்வளவு நேரம் இங்கிலீஷ்ல இருந்துச்சு, இது தமிழ். பின்வருவனற்றில் எது போர்ஸ் கோட்பாட்டின்படி தவறானது?
ஆப்ஷன் ஏபிசிடி போட்டுக்கோங்க எதுன்னு கரெக்டுன்னு. ஆப்ஷன் ஏபிசிடி போட்டுக்கோங்க எது தப்பு கரெக்டுன்னு. ஸோ ஆப்ஷன் சி தப்பு. ஒரு எலக்ட்ரான் அதன் சுற்றுப்பாதையில் நிலைத்திருக்க எலக்ட்ரானுக்கும் கருவுக்கும் இடையே உள்ள மின்னியல் ஈர்ப்பு எலக்ட்ரானின் அணுக்கருவை நோக்கி இழுக்க முனைவது ஈர்ப்பு விசைக்கு சமமாக இருக்க வேண்டும். For an electron to remain in its orbit, electrostatic attraction between electron and the nucleus, which tends to pull the electron towards the nucleus, must be equal to the gravitational force. So இது வந்து பார்த்தீங்கன்னா தப்பு, ஆப்ஷன் சி தப்பு. சரி, ஓகே, இதோட முடிச்சுக்கலாம். தினமும் இது போல ஒரு செஷன் கொடுத்துட்றேன். ஆப்டி ரீசிங்கான பெஸ்ட் கோர்ஸ் இருக்கு. ஸோ நிறைய பேர் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸில் ஒரு சில கொஸ்டின் ஆப்பில் இருக்கிற மாடலை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஐடியா இல்லாமல் இருக்கீங்க. திரும்ப சொல்கிறேன், பெஸ்ட் கோர்ஸ் இருக்கு, செலெக்ஷன் வாங்குறதுக்கான கோர்ஸு. ஸோ இன்ட்ரெஸ்டட் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அதே போல் இப்போ போட்ட மாதிரி டெஸ்ட் வேணுமா, டெஸ்ட்டுக்கு இந்த நம்பருக்கு I want test சீரீஸ்னு கொடுங்க. கிளாஸ் வேணும்னா I want கிளாஸ்ன்னு சொல்லி இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஸோ எது வேணுமோ அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஈவினிங் ஒரு செஷன் பார்க்கலாம்ப்பா. இங்கே உடம்பு முடியல, ஈவினிங் கண்டிப்பாக ஒரு செஷன் பார்த்துடலாம். உடம்பு முடியலன்னா என்ன சார், 2 மணி 3 மணின்னு கண்டினியூஸாக ஒரு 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 வாரம் ஒரு 4-5 நாளாக வந்து கண்டினியூஸாக அப்படியே தூங்குனதுனால அது மயக்கம் வர மாதிரியே இருக்குது, தூக்கம் வருது, தூங்க இதெல்லாம் ஒரு ரீசனா சார்? ஆமாம், லேக் ஆஃப் ஸ்லீப்லெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்குது. இல்லைனா இன்றைக்கே நான் இன்னும் தொடர்ந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் செஷனை நான் கொண்டு போயிட்டே இருப்பேன் டெய்லியும். ஓகேவா? ஈவினிங் ஒரு செஷன் கண்டிப்பாக போட்டுறேன். நைட் 9 இல்லைன்னா ஒரு 9:30 10 மணிக்கு போட்டுறேன். ஓகேவா ப்ரோ? கலை செல்வன் மெசேஜ் பண்ணுங்க ப்ரோ. ஐஓஎஸ்க்கு லிங்க் கொடுக்குறேன், இருக்கு ப்ரோ ஐஓஎஸ்க்கு. ஓகே, நன்றி, வணக்கம்ப்பா.